நீலமலை விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர்கள் நிறுவனத்தின் நீலமலை பால் பதப்படுத்தும் நிலையத்தின் திறப்பு விழா கூடலூர் மங்குழி பகுதியில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு ரிப்பன் வெட்டி நிறுவனத்தை திறந்து வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர், கூடலூர் கோட்டாட்சியர் மற்றும் நிறுவன இயக்குநர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். கூடலூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள மாடு வளர்க்கும் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக பால் கொள்முதல் செய்து நீலமலை விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர்கள் நிறுவனம் என்ற பெயரில் ஒரு கூட்டுறவு நிறுவனமாக செயல்பட்டு வரும் இந்நிறுவனத்தின் மூலம் பல்லாண்டுகளாக பொதுமக்களுக்கு சுத்தமான பால் விநியோகம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தங்களது சேவையை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் தற்போது கூடலூர் மங்குழி பகுதியில் பால் பதப்படுத்தும் நிலையம் துவங்கப்பட்டுள்ளது.
பண்ணுங்க அவங்களுக்கு.
எஸ் மேம், கண்டிப்பாங்க மேம். ஒரு ட்ரைனிங்கும் கேட்டிருக்காங்க மேடம் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்க்கு. அதான் மதுரையில் நம்ம மேபிக்னு ஒரு அக்ரி ஃபோரம் இருக்கு, அது கூட லிங்க் பண்ணலாம்.
ஸோ எக்ஸ்போஜர் விசிட்ல இவங்க அங்கே போவாங்களா?
ஆமாங்க மேடம், அங்கே போய் இதே யூனிட் அங்கே வச்சுருக்காங்க. அதோட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்லாம் லேர்ன் பண்ணிட்டு வந்துட்டா.
எத்தனை பேர் கூட்டு போவீங்க?
தொழுவத்தில் இருந்து நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு என்ற லட்சியத்துடன் இந்நிறுவனம் செயல்படுவதாக இதன் தலைவர் சளிவேல் சாஜி தெரிவித்தார். இதன் அடிப்படையில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யும் பால் பதப்படுத்தும் நிலையத்திற்கு கொண்டு சென்று பல்வேறு ஆய்வுகளுக்கு உட்படுத்தி நூறு சதவீதம் தரமானது என உறுதி செய்யப்பட்ட பிறகு மட்டுமே சந்தைக்கு அனுப்புவதாக இதன் இயக்குநர்களான இப்ராஹிம், பவுல் ஜோஸ் ஆகியோர் கருத்து தெரிவித்தனர். அதிக போஷாக்கும் சுவையும் மிகுந்த பால், தயிர், வெண்ணெய், நெய் உள்ளிட்ட பொருட்கள் பாக்கெட் வடிவில் இப்போது அனைத்து கடைகளிலும் கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளனர். கூடலூரில் முதன்முறையாக பால் பதப்படுத்துவதற்காக அதிநவீன கருவிகளுடன் கூடிய ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பது மாடு வளர்க்கும் விவசாயிகளையும் பொதுமக்களையும் பெருத்த மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. நீலகிரி விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பால் இனி கூடுதல் தூய்மையுடன் நீலகிரி மக்களுக்கே சென்றடையும் என நிறுவன இயக்குநர்களில் ஒருவரான முருகன் மாஸ்டர் பெருமிதத்தை வெளிப்படுத்தினார்.